வாசகம் 45. யாத்திரை 10. பூவார் சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான் சிறியோமை. பூவார் சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான் சிறியோமை. ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ளக் கருணையினால். ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ளக் கருணையினால். ஆவாய் எனப்பட்டன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒருபடுமின். ஆ எனப்பட்டன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒருபடுமின். போவோம் காலம் வந்தது காண் பொய்விட்டு உடையான் கழல்புகவே. போவோம் காலம் வந்தது காண் பொய்விட்டு உடையான் கழல்புகவே. பொய்விட்டு உடையான் கழல்புகவே. புகவே வேண்டா புலன்களில் நீர் புயங்கப் பெருமான் பூங்கழல்கள். புகவே வேண்டா புலன்களில் நீர் புயங்கப் பெருமான் பூங்கழல்கள். மிகவே நினைமின் மிக்க எல்லாம் வேண்ட போகா விடுமின்கள். மிகவே நினைமின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள். நகவே ஞாலத்துள் புகுந்து நாயே அனைய நமையாண்ட. நகவே ஞாலத்துள் புகுந்து நாயே அனைய நமையாண்ட. தகவே உடையாம் தனைச்சார தளராதிருப்பார் தாம் தாமே. தகவே உடையான் தனைச்சார தளராதிருப்பார் தாம் தாமே. தளராதிருப்பார் தாம் தாமே. தாமே தமக்குச் சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும். தாமே தமக்குச் சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும். யாமார் எமதார் பாசம் மார் என்ன மாயம் இவை போக. யாமார் எமதார் பாசம் மார் என்ன மாயம் இவை போக. கோமான் பண்டை தொண்டரொடும் அவன் தன் குறிப்பே குறிக்கொண்டு. கோமான் பண்டை தொண்டரொடும் அவன் குறிப்பே குறிக்கொண்டு. ஆமார் அமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. போமார் அமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. அடியாரானீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை.
அடியாரானீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை. கடிசேர் அடியே வந்தடைந்து கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை. கடிசேர் அடியே வந்தடைந்து கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை. செடிசேர் உடலை செல நீக்கி சிவலோகத்தே நம்மை வைப்பான். செடிசேர் உடலை செல நீக்கி சிவலோகத்தே நம்மை வைப்பான். பொடிசேர் மேனி புயங்கன் தன் பூவார் கழற்கே புகவிடுமே. பொடி சேர்மேனி புயங்கன் தன் பூவார் கழற்கே புகவிடுமே. விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை. விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை. உடையான் அடிகீழ் பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின். உடையான் அடிக்கீழ் பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின். அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே. அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே. புடைப்பட்டு உருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. புடைப்பட்டு உருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. புகழ்மின் தொழுமின் பூப்புனைமின் புயங்கந்தாளே புந்தி வைத்திட்டு. புகழ்மின் தொழுமின் பூப்புனைமின் புயங்கந்தாளே புந்தி வைத்திட்டு. இகழ்மின் எல்லா அல்லலையும் இனி ஓர் இடையூறு அடையாமே. இகழ்மின் எல்லா அல்லலையும் இனியோர் இடையூறு அடையாமே. திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவந்தாள் வணங்கி நாம். திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவந்தாள் வணங்கி நாம். நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே. நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே. நெஞ்சம் உருகி நிற்போமே. நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பால் ஒப்பாம் திருமேனி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. பொற்பால் ஒப்பாம் திருமேனி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. நிற்பீர் எல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படுமின்.
நிற்பீரெல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒருபடுமின். பிற்பால் நின்று பேழ்கணித்தால் பெறுதற்கரியன் பெருமானே. பிற்பால் நின்று பேழ்கணித்தால் பெறுதற்கரியன் பெருமானே, பெறுதற்கரியன் பெருமானே. பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்காள். பெருமான் பேர் ஆனந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்காள். அருமால் உற்று பின்னை நீர் அம்மா அழுங்கி அரற்றாதே. அருமால் உற்று பின்னை நீர் அம்மா அழுங்கி அரற்றாதே. திருமாமணிசே திருக்கதவும் திறந்த போதே சிவபுரத்து. திருமாமணிசே திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து. திருமால் அறியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே. திருமால் அறியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே, திருத்தாள் சென்று சேர்வோமே. சேர கருதி சிந்தனையை திறந்து வைத்து சிந்திமின். சேர கருதி சிந்தனையை திறந்து வைத்து சிந்திமின். போரில் பொலியும் வேல் கண்ணால் பங்கன் புயங்கன் அருளமுதம். போரில் பொலியும் வேல் கண்ணால் பங்கன் புயங்கன் அருளமுதம். ஆர பருகி ஆராத ஆர்வம் கூர அழுந்துவீர். ஆர பருகி ஆராத ஆர்வம் கூர அழுந்துவீர். போர புரிமின் சிவன் கழற்கே பொய்யில் கிடந்து புரளாதே. போர புரிமின் சிவன் கழற்கே பொய்யில் கிடந்து புரளாதே, பொய்யில் கிடந்து புரளாதே. புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்து ஆளாகாதீர். புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்து ஆளாகாதீர். மருள்வில் பின்னை மதிப்பாரார் மதியுள் கலங்கி மயங்குவீர். மருள்வீர் பின்னை மதிப்பாரார் மதியுள் கலங்கி மயங்குவீர். தெருள்வீராகில் இது செய்மின் சிவலோக கோன் திருப்புயங்கன். தெருள்வீர் ஆகில் இது செய்மின் சிவலோக கோன் திருப்புயங்கன். அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே, அந்தோ அந்தோ அந்தோவே. திருச்சிற்றம்பலம்.